வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். உங்களை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகின்றார்கள். உங்களை உடற்பயிற்சி செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் உண்டாவதற்காக என்று நினைக்கின்றாயா? இல்லவே இல்லை. உன்னை தனித்தன்மை கொண்ட ஒரு ஜீவனாக ஆக்கும் வேலையை செய்ய ஓர் அமைப்பு வேண்டும். ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு நீயாகவே செய்ய முடியும் என்றால் உன்னை எதுவும் செய்ய சொல்ல தேவை இருந்திராது. ஆனால் நீ அப்படி செய்வதில்லை, செய்ய மாட்டாய். ஒரு குழந்தையுமே செய்யாது. எப்படி செய்வது, எங்கே தொடங்குவது என்று அதற்கு தெரியாது. எப்படி வாழ்வது என்று ஒரு குழந்தைக்கு கற்றுக் கொடுக்காவிட்டால் அவனுக்கு எதையுமே செய்ய தெரியாது. தனித்தன்மை உண்டாக தேவையான அனுபவம் முழுவதையும் ஒவ்வொருவனும் பெற வேண்டி இருந்தால் தான் வாழத் தொடங்குவதற்கு முன்பே அவன் ஆயுள் முடிந்துவிடும். இதுதான் அனுபவம் உடையவர்கள் நூற்றாண்டுகளாக சேகரித்து வைத்துள்ள அனுபவம். இருப்பதனால் உள்ள லாபம், அவர்கள் நீ வேகமாக போக வேண்டுமானால் பல நூற்றாண்டுகளில் அறிந்து கொண்டதையெல்லாம் சில ஆண்டுகளில் நீ அறிந்து கொள்ள விரும்பினால் இதை செய் என்று உனக்கு சொல்ல முடியும்படி கற்றுக்கொள். கூர்ந்து கவனி. அதன் மேல் பௌதீக துறையில் இதை இப்படி செய்ய வேண்டும், அதை அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள். உனக்கு சிறிதளவு அறிவு உண்டான பின் உனக்கு அதற்குரிய இயற்கையான திறமை இருந்தால் நீயாகவே ஒரு முறையை கண்டுபிடித்து கொள்ளலாம். ஆனால் முதலில் எழுந்து நின்று நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறர் உதவி இல்லாமல் தானே இயற்கை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் கடினம். எல்லோருக்குமே அப்படிதான். நீ உன்னை உருவாக்க வேண்டியதிருக்கின்றது. அதற்கு கல்வி அவசியம் என்று ஸ்ரீ அன்னை அற்புதமான அவங்க சொன்ன வரிகளை தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். உனது தூண்டுதலை அடக்கி ஆள். நீ மிகவும் சிறுவனாக இருக்கும்போதே உன்னுடைய தூண்டுதல்களை அடக்கும் அளவிற்கு எந்த சட்டத்தின் கீழ் நீ வாழ்கின்றாயோ அவற்றிற்கு அல்லது நீ விரும்பும் லட்சியத்திற்கு அல்லது நீ இருக்கும் சூழ்நிலையிலுள்ள பழக்க வழக்கங்களுக்கு இசைந்த தூண்டுதலின்படி மட்டுமே நடக்கவும். உனக்கு கற்றுக் கொடுப்பது உனக்கு கல்வி போதிப்பவர்களுடைய வேலையாகும். உன்னுடைய தூண்டுதல்களை நெறிப்படுத்துகின்ற இந்த மன கட்டுப்பாட்டு மதிப்பு பெருமளவிற்கு நீ வாழும் சுற்றுப்புறத்தையும் உன்னுடைய பெற்றோர்கள் அல்லது ஆசிரியர்களுடைய குணத்தையும் பொறுத்ததாகும். அது நல்லதாக இருந்தால், கெட்டதாக இருந்தாலும், தரத்தின் குறைந்ததாக இருந்தாலும், மிக சிறந்ததாக இருந்தாலும் எப்போதும் தூண்டுதலை மனதினால் கட்டுப்படுத்துவதன் விளைவாகவே இருக்கும். உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் நீ அதை செய்யக்கூடாது, நீ அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது மனம் தூண்டுதல்களை அடக்கி ஆளுவதற்கான பயிற்சி தொடங்கிவிட்டது. அதாவது குழந்தைங்க என்ன செய்யும், சில மேலே உயரத்தில் ஏறுங்க, அது ஏறுனா நீ விழுந்துருவேன் அப்படின்னு பெற்றோர் சொல்லுவாங்க. குழந்தைங்க நடக்கும் பொழுது பார்த்து நட அப்படின்னு பெற்றோர் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத ஏற்று நடப்பது, இல்லை நான் மேலே உயர தான் நான் போவேன் அப்படின்னு அந்த தூண்டுதல், அதை தான் தூண்டுதல், அதை அடக்கி ஆளக்கூடிய பக்குவத்தை நம்ம சின்ன வயசிலிருந்தே வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அழகான எடுத்துக்காட்டோடு சொல்லியிருக்காங்க. படித்தறிவே எஜமானாக இருக்க வேண்டும், திறமையுடன் வாழ வேண்டும், உடம்பிடம் இருந்து அது கொடுக்கக்கூடிய உச்ச அளவை பெற வேண்டும் என்றால் பகுத்தறிவு வீட்டுக்கு எஜமானாக இருக்க வேண்டும் என்பதை சிறு வயதிலேயே கற்க தொடங்கிவிட்டது நல்லது. இது யோகம் அல்லது உயர் அனுபவத்தை பற்றிய விஷயம் அன்று. இது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு வீட்டிலும், எல்லா இடத்திலும் கற்றுத்தர வேண்டும் ஒன்று. மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க சில வழிமுறைகளை மனிதன் கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது நாம் வேறு பெரிய லட்சியம் எதை பற்றியும் பேசவில்லை. மனிதனாக இருப்பதை பற்றி தான். வாழ்க்கை பகுத்தறிவின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருக்க வேண்டும். பிராணனின் தூண்டுதலுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது. பாலப்பருவம்னா குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும். சிந்திக்க தொடங்கிய உடனே ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் அவன் மனித இனத்திற்கு உரிய ஆறாவது அறிவிற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதே ஆகும். மனித இனத்தின் இயற்கைக்கு பகுத்தறிவே எஜமான். ஒருவன் பகுத்தறிவின்படி நடக்க வேண்டும். இயற்கை தூண்டுதலுக்கு அடிமையாக இருக்க மறந்துவிட வேண்டும். நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது யோகத்தை பற்றி அன்று, ஆன்மீக வாழ்க்கையை பற்றி அன்று, அல்லவே அல்ல. அதற்கு நான் இப்பொழுது பேசுவதற்கு சம்பந்தம் இல்லை. இது மனித வாழ்விற்கே, வெறுமனே மனித வாழ்விற்கு வேண்டிய அடிப்படை ஞானம். பகுத்தறிவின்படி நடக்காமல் வேறு தூண்டுதல்களின்படி நடக்கும் மனிதன் விலங்குகளிலும் கீழான காட்டு மிராண்டி, அவ்வளவுதான். இதையெல்லாம் இடத்திலும் கற்றுத்தர வேண்டும். இதுவே குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆதார கல்வி. இறைவனது சிந்தனை வெளிப்படுத்தும் சைத்திய புருஷனுடைய ஒழுங்குமுறை தோன்றிய போதே பகுத்தறிவின் ஆட்சி முடிவு பெற வேண்டும். அற்புதமான வரிகள். அதாவது சிறு வயதிலிருந்தே மனம் போன போக்கில் வாழக்கூடாது. குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைங்களுக்கு பெற்றோர் நல்லது கெட்டது எடுத்து சொல்வாங்க. ஆசிரியர் குழந்தைங்க வளர்ச்சிக்கும் அவங்க வாழ்வுக்கும் ஏற்ற மாதிரி ஆசிரியர் பல கல்வி முறைகளை அவங்க நடத்துவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லதையும் எடுத்து சொல்லுவாங்க. அதனால்தான் கல்வி அவசியம் என்பதையும் குழந்தை பருவத்திலிருந்தே மனம் போன போக்கில் வாழாமல் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதற்கு சில இந்த மாதிரி வழிமுறைகளை கற்று மனிதன் வளர்ந்தால் மனிதன் மனிதனாக இருப்பான். தன் மனம் போன போக்கில் அவங்க வளர்ந்தால் காட்டு மிராண்டித்தனமாக ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு கீழே அவன் வாழ்க்கை அமையும். அதை தான் ஸ்ரீ அன்னை அற்புதமான வரிகளுடன் எடுத்துக்காட்டுடன் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட புத்தகங்கள் படிப்பதிலும் கேட்பதிலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.